எங்கள் சோழ மண்ணிலே வந்த இன்ப வெள்ளமே.
வார்த்தையை விட்ட கமலஹாசன் வெடித்து கிளம்பிய மக்கள் நாறு நாராக கிழித்த கொடூரம். கமலஹாசன் அப்படி என்ன வார்த்தையை விட்டுட்டார் பார்க்கலாமா?
இது அந்த ஊரில் இருக்கும் என் குடும்பம். அதனால தான் அவர் இங்கே வந்திருக்காரு. அதனால தான் நான் பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் உ- உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பித்தேன். அதில் தமிழிலிருந்து பிறந்தது தான் உங்கள் பாஷையும். அதனால் நீங்களும் அதில் உட்படுவீர்கள்.
கமலஹாசன் பேசுனது தப்பா? உங்க பார்வையில் இருந்து சொல்லுங்களேன். என் பார்வையை பொறுத்த வரைக்கும் கமலஹாசன் பேசுனது தப்பே இல்லைங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க யாருமே கமலஹாசன் பேசுனதை தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி தப்புன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தன் அரசியல்வாதியா இருக்கலாம், இல்ல வாக்கு அரசியலுக்காக தமிழ் மொழியை தரக்குறைவா நினைக்கிறவனா இருக்கலாம், வரலாற்றை மறைக்கிறவனா இருக்கலாம், அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டதை இருட்டடிப்பு செய்கின்றவனா இருக்கலாம், இல்ல கர்நாடகாக்காரனா இருக்கலாம். மற்றபடி கமலஹாசன் பேசுனது எந்த விதத்திலும் தவறு இல்லை. கமலஹாசன் பேசுனதுக்கு தமிழ்நாட்டில் கட்சி வேறுபாடு இன்றி ஆதரவு தான் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனா பாஜக மாநில தலைவராக இருந்து இன்றைக்கு கட்சியில் ஒரு உறுப்பினராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மட்டும்தான் கமலஹாசன் பேசுனது தப்புன்னு சொல்லியிருக்காங்க. கமலஹாசன் எந்த விதத்துல தப்பா பேசிட்டாருன்னு நமக்கு தெரியல. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மாநில பாஜக தலைவர் விஜேந்திர அவர்கள் கமலஹாசன் பேசுனது தப்புன்னு சொன்னார். அதே மாதிரிதான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் தப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்த வரைக்கும் டாக்டர், அவங்க கமலஹாசன் பேசுனது எந்த அளவுக்கு தப்புன்னு சொல்றாங்கன்னு நமக்கு தெரியல. கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவில் இருந்து தக்லை படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக கர்நாடகாவினுடைய சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் வந்திருக்கின்றார். அவரை உறவுக்காரராகத்தான் கமலஹாசன் அறிமுகப்படுத்துகின்றார். சென்னையில என்னுடைய மகன் தான் இந்த சிவராஜ்குமார் அப்படின்னு சொல்றாரு. நான் அவருக்கு சித்தப்பா முறை, அதனால தான் உறவே உயிரே தமிழே என்று ஆரம்பித்தேன் அப்படின்னு கமலஹாசன் சொல்றாரு. என்னுடைய குடும்பம் ஒன்று கர்நாடகாவில் இருக்கிறது, அதுதான் சிவராஜ்குமார் சூப்பர் ஸ்டாருடைய குடும்பம் அப்படின்னு சொல்றாரு. தமிழும் கன்னடமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்தை சார்ந்தது, தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்திருக்கும், நீங்களும் ஒத்துக்குவீங்க அப்படின்னு சொல்றார். ஒரு ஆப்ஷனை தான் சொல்றார். ஒத்துக்கிட்டா ஒத்துக்க, ஒத்துக்காட்டா போ அப்படின்னு தான் சொல்றாரு. ஆனா இதற்கு போய் தமிழிசை சவுந்தரராஜனும் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாஜக தலைவரும் வந்து பாத்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. கமலஹாசன் பேசுனது தப்புன்னு சொல்றாங்க. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கன்னட வேதிக்கா மொழியை வைத்து, மாநிலத்தை வைத்து, காவிரியை வைத்து, சாதியை வைத்து, மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடிய அமைப்பு எப்படியெல்லாம் மக்களை பிரிவினைப்படுத்துமோ அதே மாதிரிதான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் பேசுறாங்க.
தமிழ் தான் மூத்த மொழி என்று தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தெரியாதா? குமரி ஆனந்தனுடைய மகளுக்கு தமிழ் தான் மூத்த மொழி என்று தெரியாதா? அறிவியல் பூர்வமாக, கல்வெட்டு பூர்வமாக, இலக்கியங்கள், குறிப்பா சங்க இலக்கியம் மூலமாக, தொல்காப்பியம் மூலமாக நாமெல்லாம் அறிந்தது கிடையாதா? ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கமலஹாசன் எதுக்கு கண்டனத்தை தெரிவிக்கணும்? கமலஹாசன் பேசுறது தப்புன்னு ஏன் சொல்லணும்? இங்கு இருக்கின்ற பாஜக முன்னாள் தலைவரே தப்புன்னு சொல்கின்ற போது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மாநில தலைவர் விஜயேந்திர அவர்கள் மட்டும் கமலஹாசன் பேசுனது நல்லது நான் சொல்ல போறாரு. அந்த மாநில மக்களிடையே வாக்குகளை பெறணும் இல்லையா? கன்னட வேதிக்கை அமைப்பினரை பொறுத்த வரைக்கும் கமலஹாசனுடைய போஸ்டரை டார் டாரா கேட்கிறாங்க இல்லையா? சோ அவங்க கன்னட மொழிக்கு ஆதரவா இருக்கிறாங்க, கன்னட மக்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கன்னட வேதிக்கை அமைப்பினரை பொறுத்த வரைக்கும் அந்த மக்களுடைய வாக்குகளை பெற்றாங்கன்னா என்ன பண்றது? உடனடியாக கர்நாடகா மாநில பாஜக தலைவர் விஜயேந்திரன் அவர்கள் வந்து கமலஹாசன் பேசுனது வந்து சரி கிடையாது, தப்பு, அவமானகரமானது அப்படின்லாம் வந்து கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ ஒரு மாநில தலைவர் வரலாற்றை படிக்கவே மாட்டாங்களா? கல்வெட்டு ஆதாரங்கள் அந்த நாட்டில் கிடைக்கவே இல்லையா? மொழி ஆய்வியல் அறிஞர்கள் அங்க இல்லவே இல்லையா? எந்த மொழியிலிருந்து எந்த மொழி தோன்றியதுன்னு தெரிய தெரியாதா? எந்த மொழி பழமையானது தெரியாதா? கன்னட வேதிக்கை அமைப்பினரை பொறுத்த வரைக்கும் காவிரியில் தண்ணி குடுறா அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொன்னா கூட தமிழனை விரட்டி விரட்டி அடிக்கிறவன் ஏன்டா இங்க வந்த ஓடி போடா அப்படின்னு சொல்லிவிட்டு ஏதோ அண்டை நாட்டுல போய் குடியிருக்கிற மாதிரி துரத்தி அடிப்பான், பஸ்கள்லாம் கொளுத்துவான், எல்லைப்புறத்தில் இருக்கின்ற மக்களை அடிப்பான், உதைப்பான். அவனை மாதிரியே கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மாநில தலைவரும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கமலஹாசன் பேசுனதுக்கு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாருங்க. சித்தராமையா மட்டும் சும்மா இருப்பாரா? கமலஹாசனுக்கு வரலாறும் தெரியாது, கன்னட மொழியினுடைய பாரம்பரியம் வரலாறும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமலஹாசன் அவரும் வசைப்பாடி இருக்கின்றாரு. ஏன்னா அங்கேயும் மொழி அரசியல் இருக்குது இல்லையா, இன அரசியல் இருக்குது இல்லையா? அதனால கன்னட மொழி தான் பழசுன்னு சொல்லணும் இல்லையா, அப்பதானே ஓட்டு போடுவாங்க. அதனால உண்மை என்னவோ வரலாறு என்னவோ அதெல்லாம் மறைத்து விட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிடர்கள் எப்படி இல்லாத ஒரு மொழி குடும்பத்தை பத்தி பேசுறாங்களோ அதே மாதிரி உண்மை என்னன்னு தெரியாம இந்த கன்னட வேதிக்காவினரை பொறுத்த வரைக்கும் கமலஹாசனுடைய படமானது கர்நாடகாவில் ஓடாது பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு பேனரை கிழிக்கிறாங்க. கமலஹாசன் மட்டும் கர்நாடகாவில் இருந்திருந்தாருன்னா அவர் தப்பிச்சிருக்க முடியாது, கருப்பு மைய வீசி இருப்போம். கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவில் பிசினஸ் பண்ண நினைக்கிறாரா இல்லையா? பல கோடி ரூபாய் பணம் போட்டு படம் எடுத்துட்டு கர்நாடகாவில் ஓட்ட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் இங்க வரவே முடியாது அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நிரந்தரமாக கமலஹாசனுடைய படத்துக்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு அங்க போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். சோ அவங்களுக்கு மொழி பற்றி இருக்கிறது, இனப்பற்றி இருக்கிறது, அதனால வெடித்து கிளம்பி இருக்கின்றார்கள். கமலஹாசன் போஸ்டரை நார் நாரா கீச்சிருக்காங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வந்து என்ன மொழி பற்றி இருக்கிறது?
கமலஹாசன் பேசுனது என்ன தப்பா போச்சு அப்படின்னு நமக்கு தெரியல. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உண்மையாகவே வந்து தமிழிலிருந்து கன்னடம் தோன்றியதா, இல்ல கன்னடமும் தமிழும் ஒரே சமகாலத்தவையா, இல்ல தமிழுக்கு முன்பாகவே வந்து கன்னடம் தோன்றியதா, என்னதான் வரலாறு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிடர்கள் சொல்றாங்க, திராவிட மொழி குடும்பம்னு ஒண்ணு இருந்தது. அது வட திராவிடம், மத்திய திராவிடம், தென் திராவிடம் அப்படின்னு மூன்றாக பிரிக்கப்பட்டது. திராவிடத்தினுடைய ஆதி மொழியிலிருந்து ஒவ்வொன்றாக பிரிந்ததுதான் வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளுவம், பிருகுயி அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு எண்பத்தாறு மொழியை வந்து சொல்றாங்க. சரிப்பா, அந்த திராவிட மொழின்னு ஒண்ணு சொல்றீங்களே, அது எந்த மொழி, அதனுடைய கல்வெட்டு ஆதாரம் என்ன, அந்த மொழியிலிருந்து தமிழ் பிரிந்ததாக சொல்றீங்களே, அதனால ஒண்ணு இலக்கிய ஆதாரம் காட்டுங்க, இல்ல தொல்லியல் ஆதாரம் காட்டுங்க, இல்ல கல்வெட்டு ஆதாரம் காட்டுங்க, செப்பு பட்டய ஆதாரம் காட்டுங்க. முதல்ல திராவிட மொழின்னு ஒண்ணு பொது மொழி இருந்ததா சொல்றீங்க இல்லையா, அந்த பொது மொழி எதுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டா திராவிட பற்றாளர்கள் யாரும் சொல்றதே கிடையாது. ஆனா இதுவரைக்கும் கிர்கிஸ்தான்ல இருந்து ஆப்கானிஸ்தான், ஈரானு, அப்புறம் பலுச்சிஸ்தானு, இது போன்ற இடங்கள்ல இருந்து தென்னிந்தியா முழுமைக்கும் வந்து தமிழ் மொழி தான் பரவி இருந்ததாகவும், அதுல இருந்துதான் பல மொழி கலப்பின் காரணமாகவும் பல ஆட்சியாளர்கள் தங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரியும் மொழிகளை திரித்து மக்களிடையே கொண்டு போய் சேர்த்ததன் காரணமாக இன்னைக்கு தமிழ் என்பது பல்வேறுபட்ட மொழிகளாக மாறி இருக்குது அப்படின்னு வரலாற்று உண்மையானது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. சோ கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலிருந்து பேசுறாரு, அவர் வேற எங்கேயும் பேசல. ஆனா தமிழ்நாட்டில இருந்துகிட்டு தமிழ்ல இருந்து கன்னடம் தோன்றியது என்று சொல்வதற்கு கூட உரிமை கிடையாதா? அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்குது. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்றாரு இல்லையா, கமலஹாசன் பேசுனது தப்புன்னு. அப்போ நம்ம மோடி பேசுனதப்ப தப்பா? உலகத்திலேயே பழமையான மொழி, இன்றைக்கும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மொழி தமிழ் மொழி தான் சொல்றாரு மோடி. அப்ப அவர் தப்பா பேசிட்டாரா? அன்னைக்கெல்லாம் ஏன் குதிக்கல? கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கன்னட பாஜகவினரும் சரி, காங்கிரஸ் கட்சிக்காரரும் சரி, கன்னட வேதியா அமைப்பினரும் சரி. ஏன்னா மோடியை பொறுத்த வரைக்கும் ஆதாரபூர்வமா சொன்னார். உண்மையா பார்க்கும்போது பதினோராம் நூற்றாண்டுல தான் ஆந்திராவில் ஆந்திர மொழி கல்வெட்டு கிடைக்கிறது. பனிரெண்டாம் நூற்றாண்டுல தான் பெத்தன்னா சின்னன்னா அப்படின்னு சொல்றவங்க வந்து ராமாயணம் மகாபாரதத்தையே வந்து கன்னட மொழியில எழுதியிருக்காங்க. அதுதான் பழமையான இலக்கியம். இப்படி பதினோராம் நூற்றாண்டிலிருந்து மொழி ஆதாரமும் கல்வெட்டு ஆதாரமும் கன்னட மொழிக்கும் தெலுங்கு மொழிக்கும் கிடைக்கின்ற பொழுது தமிழிலிருந்து தோன்றியதுன்னு ஒத்துக்காத போங்க. மொழியியல் ஆய்வில் அறிஞர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, தெலுங்குல இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்தை நீக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அதே மாதிரி கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய கன்னட மொழியில் இருக்கக்கூடிய நம்ம சமஸ்கிருதத்தை நீக்கிட்டோம்னா அது முழுக்க முழுக்க தமிழாக தான் இருக்கும். அதே மலையாளத்திலிருந்து சமஸ்கிருதத்தை நீக்கிட்டோம்னா முழுக்க முழுக்க தமிழாக தான் இருக்கும். அப்போ சமஸ்கிருதம் என்பது தென் மாநிலங்கள்ல வந்தேறிய மொழி. அப்போ தமிழ்ல வந்து சமஸ்கிருதத்தை சேர்த்து பேசுறதுனால கன்னடமா? தமிழ்ல வந்து சமஸ்கிருதத்தை சேர்த்து பேசுறதுனால தெலுங்கா? சமஸ்கிருத ஆட்சியாளர்கள் வந்து ஆந்திராவையும் கன்னடத்தையும் ஆட்சி ஆண்ட ஒண்ணு தமிழானது தலைகீழா மாறி போச்சு. அப்போ தமிழ்தான் ஆந்திரா, கன்னடம் மற்றும் மலையாளம் என்று சொல்லப்படுகின்ற சேர நாட்டெல்லாம் இருந்திருக்குது. ஆனா இன்னைக்கு ஒண்ணு அரசியலுக்காக இல்ல என் மொழிதான் பெருசு என்ற வீம்புக்கு வெள்ளடிக்கக்கூடியவங்க கமலஹாசனுக்கு எதிராக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா கமலஹாசன் பேசுனதுதான் உண்மை. தமிழ்ல இருந்துதான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இது போன்ற பிரதான மொழிகளும், குறிப்பா இருபத்தி ரெண்டு கோடி பேர் பேசக்கூடிய தமிழ் மொழியின் ஆதாரம் கொண்ட ஆதி தமிழ் என்று சொல்லப்படுகின்ற, ஏன் திராவிட பற்றாளர்கள் சொல்லுகின்ற திராவிட குடும்ப மொழி தான். அதனால தமிழ் தான் ஆதி மொழி, அதுல இருந்தா எல்லாமே தோன்றியது. ஏத்துக்குன்னா ஏத்துக்குங்க, ஏத்துக்காட்டா போங்க. ஆனா கமலஹாசன் சொன்னதுதான் உண்மை. முதல்ல தமிழிசை சவுந்தரராஜனை கர்நாடகாவுக்கு அனுப்பி வைக்கணும், இங்க இருக்கவே கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் கமலஹாசன் பேசுறது தப்புன்னு சொல்லவே கூடாது. கர்நாடகாவில் இருக்கிறவன் சொல்றான், ஒரு நடிகனா இருந்தா எப்படி பேசணும் என்ற முதிர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. உண்மையை சொல்றதுக்கு என்ன முதிர்ச்சி வேண்டும் அப்படின்னு தான் எல்லாருடைய கேள்வியாக இருக்கிறது. சோ மொத்தத்துல பாஜகவினர் இந்த மண்ணுக்கு தேவையில்லை அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. தமிழிசை சவுந்தரராஜனை வச்சு பார்க்கும்போது இந்த மண்ணுக்கு பாஜக காரங்க சொந்தம் இல்லாதவங்க போலதான் இருக்குது. மொழியை வைத்து இனத்தை வச்சு அரசியல் பண்ணலாம் என்று நினைக்கிறாங்க பொழுது. உண்மையாகவே பாஜகவினருக்கு மொழி பற்றும் கிடையாது, இனப்பற்றும் கிடையாது பொழுது. இவனுங்க பின்னாடி காளாங்குட்டி மாதிரி இங்க இருக்கின்ற பரதேசிகள் வந்து பாத்தீங்கன்னா பாஜக பின்னாடி சுத்திட்டு இருக்கானுங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும். இங்கிருந்துகிட்டு கமலஹாசன் பேசுறது தப்புன்னு சொல்றதுதான் யார்கிட்ட? அதனால தண்ணியும் வாங்கி தர மாட்டானுங்க அந்த பாஜக காரனுங்க. அப்புறம் எங்க மொழிக்காக முட்டு கொடுத்து நிக்க போறாங்க? அதனால பாஜக வேண்டாம் என்ற முடிவுல தமிழ்நாட்டு மக்கள் உறுதியா இருப்பாங்க போல் இருக்குது. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக அதனுடன் கூட்டணி வச்சுக்குது, எப்படிதான் உருப்படும்னு தெரியல. சரி, மொத்தத்துல கமலஹாசனுக்கு இந்த விஷயத்துல நம்ம ஆதரவு தெரிவிக்கிறோம். ஆனா மத்த விஷயத்துல நம்ம எதிராக தான் இருக்கிறோம். கர்நாடகாவுடைய பாஜக மாநில தலைவர் சொல்றாரு, எப்போதும் இந்து மதத்துக்கு எதிராக பேசிட்டே இருப்பாரு கமலஹாசன், இப்போ கன்னடத்துக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. கன்னடத்துக்கு எதிராக பேசலீங்க, கன்னடம் எப்படி உருவாச்சு என்ற வரலாறை சொல்லியிருக்காங்க. ஆனா கமலஹாசன் இந்து மதத்துக்கு எதிராக பேசுவர் தான், திமுகவுடைய அரசியல் நிலைப்பாடு கொண்டவர் தான். ஆனா இருந்தாலும் தமிழ் மொழியினுடைய தொன்மையை சொல்லுகின்ற போது ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். உண்மை கசக்கும், அந்த கசக்கின்ற மருந்தை கொஞ்சம் நம்ம ஏற்றுக்கிட்டோம்னா உடல்நிலையும் மனநிலையும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். கமலஹாசனுக்கு இந்த விதத்துல ஆதரவு தெரிவிச்சுதான் ஆகணும். நன்றி நண்பர்களே.